நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம், ஏன் நம்மை மட்டும் இப்படி வாட்டி வதைக்கிறார்கள் அப்படின்ற மாதிரிதான் நாங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் மட்டும் ஏன்டா இப்படி புதுசு புதுசா எதிரிகளா முளைக்கிறீங்க, எங்களை மட்டும் ஏன்டா சம்பாதிக்க விட மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற மாதிரியே Vijay அண்ணாவுடைய ஒவ்வொரு மூவுக்கும் திமுகவுடைய கதறல் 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 சத்தம் காது கிழியுது. அந்த அளவுக்கு கதறிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பனையூர் வீட்டை விட்டு வெளியே வாங்கல் Vijay அவர்களே அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தவங்க எல்லாம் வரண்டா, தலைமை செயலகத்துக்கே வரண்டா, நீ இதை செய்யல நானே வருவேன்டா அப்படின்னு சொல்லி சர்க்கார் படத்துல ஒரு சீன் வரும் பாருங்க, அப்படியே கண்ணு முன்னாடி வந்து கொண்டு வந்து நிப்பாட்டாப்ல. நீங்க என்னதான் நீங்க சினிமா பாணியிலே இருக்கீங்க, இன்னும் நீங்க பஞ்சு டைலாக்கே பேசுறீங்க, நீங்க விமர்சனம் பண்ணாலும் அது தேவையான இடத்துல தேவையானவர்களுக்காக தேவையான கருத்துக்களை கரெக்டா பேசுறாருன்றதுதான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். உண்மையிலே இந்த பரந்தூர் விஷயத்துல இந்த திமுகவுடைய இரட்டை வேடம் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னா, திமுகவுடைய அபிஷியல் ஸ்போக்ஸ் பர்சன் இருக்கார்ல சரவணன், அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, இந்த பரந்தூர் விமான நிலையத்தை எதிர்க்கிறவர்கள் Tamilnadu டின் வளர்ச்சிக்கு எதிரானவர்கள், இப்படி நீங்க பேசுவீங்கன்றது தெரியும். இது பாஜகவோட டோன். அப்படியே கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி திமுக எதிர்கட்சியா இருக்கும்போது பாஜக இங்க கெயில் கேஸ் திட்டத்தை கொண்டு வந்தா இங்க வளர்ச்சி, அதற்காக மக்கள் வந்து சில இழப்புகளை தாங்கிதான் ஆகணும்னு அவங்க சொல்லும் பொழுது, வளர்ச்சியை நாங்கள் அழிக்கவில்லை, ஆனால் எங்கள் விளைநிலங்களை அழித்து நீங்கள் வளர்ச்சியை கொண்டு வர வேண்டாம் நாங்கள் ஆட்டிக்கிட்டு இங்க பேசிக்கிட்டு இருந்தவங்க திமுக காரங்க. அதே திமுக வாய் இன்னைக்கு என்ன சொல்லுதுன்னா, அன்னைக்கு பாஜக சொன்ன அதே வார்த்தைய வளர்ச்சிக்கு எதிராக பேசுகிறார்கள், நாங்கள் கொண்டு வர திட்டம் வளர்ச்சிக்கான திட்டம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு பாஜகவின் குரலாகவே மாறி போச்சு திமுகவின் குரல். அவரு ஒரு அபிஷியல் ஸ்போக்ஸ் பர்சனுங்க, அவர் இல்லாம இந்த மாதிரி பாஜக ஸ்டாண்ட் எடுக்கலாம். ஆஹ் என்னடா இதே வார்த்தையை பாஜக சொல்லிச்சு, அப்ப நம்ம வேற மாதிரி பேசணுமே, இன்னைக்கு வேற மாதிரி பேசுறோமே அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கூட ஒரு ஒரு பிழற்சி இல்லாம பேசிக்கிட்டு இருக்காரு. நான் இவங்களை பத்தி பேசக்கூடாது அப்படின்னு நினைக்கிறேன். யாரு அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், டாக்டர் ஷர்மிளா அவர்கள். ஃபேக் நியூஸை வந்து ஒரு டெம்ப்ளேட்ல எவனோ எடிட் பண்ணி போட்டிருக்கான். அது உண்மையா ஃபேக்கான்னு கூட தெரியாம Vijay அவர்கள் என்ன பேசினாருன்னு கூட கேட்காம, இல்ல அங்க என்ன நிகழ்ச்சி நடந்ததுன்னே தெரியாத அளவுக்கு கண்மூடித்தனமா ஒரு ஃபேக் நியூஸ் எடுத்து ட்விட்டர்ல போட்டு ரன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன் மெரினால இடம் காலியா தானே இருக்கு, பரந்தூர் ஏர்போர்ட்டை மெரினால கட்ட வேண்டியதானே அவர் சொன்ன மாதிரி ஒரு நியூஸ் டெம்ப்ளேட் இதே எவனோ ஒரு திமுக தற்கூரி ரெடி பண்ணியிருக்கான். அந்த தற்கூரி போட்ட போஸ்ட்டை இந்த தற்கூரி எடுத்து இங்க போட்டுக்கிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் என்ன சொல்லுதுன்னா தாவேக்கால இருக்கிறவங்கள தற்கூரின்னு இது பேசுது. ஐயோ எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருது, இவங்களை பத்தி பேச வேண்டாமே அப்படின்னு யோசிக்கிறேன்னா ஒவ்வொரு நாளும் என் கண்ணில் ஏதாவது பட்டுருது. நம்ம எதை பாக்குறோமோ அதே திரும்ப திரும்ப வந்துருதா, இதெல்லாம் அவாய்ட் பண்ணணும். பிளாக் பண்ணிட்டு போனா கூட எவனா ஒருத்தன் இந்த மாதிரி போட்டு ஷேர் பண்ணி நம்ம கண்ணுக்குள்ள பட வச்சிடறான். தெரியல என்னவோ. இன்னைக்கு மத்தியானம் நான் ஒரு சேனல்ல இன்டர்வியூ கொடுக்கும்போது அந்த சேனல்ல சொன்னேன், திமுக Tamilnadu க்கு அத்தியாவசியம், எந்த காலத்திலையும் திமுகவை தவிர்த்துட்டு Tamilnadu அரசியல் இருக்காது, Tamilnadu க்கு ரொம்ப நல்லது திமுக, ஆனா அது எதிர்கட்சியா இருக்கிற வரைக்கும். ஆளுங்கட்சி ஆனா திமுக Tamilnadu க்கு கேடு.
எதிர்கட்சியா வச்சுக்குங்க, இங்க யார் ஆட்சி நடந்தாலுமே எந்த தவறும் நடக்காது. ஏன்னா எல்லாத்தையுமே குற்றம் குறை சொல்லி அதை வந்து போராட்ட களமா மாற்றி இங்க நல்லதா மக்களுக்கு செய்யற இடத்துக்கு எதிர்கட்சியா இருக்கும்போது திமுக சிறப்பா செயல்படும். ஆளுங்கட்சி ஆயிடுச்சுன்னா எல்லாத்தையும் மூடி மறைச்சி எதெல்லாம் நம்மளுக்கு தீங்கோ அதெல்லாம் சைலண்டா ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கும். எட்டு வழி சாலை மாதிரி, பரந்தூர் விமான நிலையம் மாதிரி, இந்த அதானியோடைய போர்ட் மாதிரி, இப்படி எதெல்லாம் அவங்க எதிர்த்தாங்களோ அதெல்லாம் அப்படியே ஆன்னு போயிட்டு இருக்கும். ஒரு பக்கம் சைலண்டா நடந்துகிட்டு இருக்கும். ஸோ இதெல்லாம் எவனும் கேட்கவும் முடியாது. ஏன்னா எதிர்கட்சியா செயல்படக்கூடிய திறன் இங்க யாருக்கும் இல்லை. ஆனா அந்த திறனையும் வளர்த்துக்கிட்டு நீங்க தவெக இறங்கி நீங்க பரந்தூர் விஷயத்தை எடுத்து போட்டு அடிக்கிற அடி இருக்கு தெரியும்ல, மரண அடி. உண்மையிலேயே பூவுலகின் நண்பர்கள் அவர் சவுந்தரராஜன் சார் நினைக்கிறேன், அவர் வந்து ஒரு இன்டர்வியூல கொடுத்திருந்தாரு, அறப்போருக்கு கொடுத்தாரு அந்த இன்டர்வியூ, ரெட் பிக்ஸ்லயும் வந்து கொடுத்திருந்தாரு. அந்த இன்டர்வியூல அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அவங்க ஆர்டிஐ போட்டு ஒரு தகவலை எடுக்கணும் அப்படின்னா அதிமுக ஆட்சியை பரவாயில்ல போல, ஆர்டிஐ போட்டா தகவல் வந்துரும், இந்த தகவலே வரமாட்டேங்குதுங்க. ஒரு ஆர்டிஐ போட்டு நாங்க தகவல் எடுக்கிறதுக்குள்ள படாத பாடுபடுறோம். நாங்க நாங்களுமே அதை தொடர்ந்து சொன்னோம். சிஎம்சிலுக்கு பெட்டிஷன் போட்டாலோ இல்ல ஆர்டிஐல தகவல் கேட்டாலோ ரொம்ப எளிமையா எங்களுக்கு கிடைச்சிரும். சில நாட்கள்லயே அதுக்கான பதில் வந்துரும், தரவுகள் வந்துரும், டாக்குமெண்ட்ஸ் வந்துரும், எல்லாம் வந்துரும். இப்ப எதை கேட்டாலும் வர்றது இல்ல. போட்ட ஆர்டிஐ என்ன ஆச்சுன்னு கூட எங்களுக்கு ஞாபகம் இல்லாத அளவுக்கு தான் இவங்களுடைய பதில்கள் இருக்கு. ஸோ ஆர்டிஐ மூலமா எடுத்த தகவல் படி இப்ப இருக்கக்கூடிய எக்ஸிஸ்டிங் சென்னை மீனம்பாக்கம் ஏர்போர்ட் இருக்கு இல்லையா, நீங்க பரந்தூர்ல ஏர்போர்ட் கட்டணும் அப்படின்னா இந்த ஏர்போர்ட்டுக்கு நாங்க ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்போம்ல ஏர்போர்ட் அத்தாரிட்டி, அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இழப்பீடு நீங்க கொடுக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்லி தமிழக அரசு கேட்டிருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்க? இழப்பீடு. ஏன்? ஒரு வருஷத்துக்கு மூணே கால் கோடி பேசஞ்சர்ஸ் இந்த ஏர்போர்ட்டை பயன்படுத்துற அளவுக்கு நாங்க கெப்பாசிட்டியை கிரியேட் பண்ணி அந்த கெப்பாசிட்டிக்கான முதலீடுகளை செஞ்சு இங்க வந்து அதை லாபகரமா நடத்திக்கிட்டு இருக்கோம். அந்த மூணே கால் கோடி பேசஞ்சர்ஸ் இங்க வரக்கூடிய அளவுக்கு இன்னும் எட்டப்படவே இல்லை. நீங்க புது ஏர்போர்ட் கட்டிங்கன்னா இன்னமும் அந்த பயன்பாட்டுக்குரிய அந்த பயனாளர்கள் இருக்காங்களே அது எண்ணிக்கை குறையும், அதற்கு நீங்க இழப்பீடு கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒண்ணு. ரெண்டாவது, அதாவது அந்த மூணே கால் கோடி பேசஞ்சர்ஸ் நாங்க அட்டைன் பண்ற வரைக்கும் நீங்க எவ்வளவு குறையுதோ அதுக்கு இழப்பீடு அரசு கொடுக்கணும்னு சொல்றாங்க. ஒண்ணு. தொண்ணூறு ஏக்கர் இந்த ஏர்போர்ட்டோட எக்ஸ்டென்ஷனுக்கும் நீங்க கையகப்படுத்தி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க ஏர்போர்ட் அத்தாரிட்டி. இது பூவுலகின் நண்பர்கள் கொடுத்த ஒரு ரிப்போர்ட். இதை பத்தி திமுக வாயே திறக்காது. இங்க நிலம் கையகப்படுத்தி கொடுக்கிற வேலையை சைலண்டா செஞ்சுக்கிட்டு இருக்கோம். தெளிவா ஒரு இடத்துல நச்சுன்னு நெத்தி பொட்டுல அடிச்ச மாதிரி கேட்டாப்ல விஜயண்ணா என்ன சொன்னார்னா, மக்கள் பாதிக்கப்படாத வண்ணம் இங்கே இந்த ஏர்போர்ட் அமைக்கப்படும், ஆயிரம் குடும்பம் தான் இருக்கிறது, அதனால் இது பெரிய பாதிப்பு இல்லை. அப்ப அந்த ஆயிரம் குடும்பம் அப்படின்றது உங்களுக்கு பெருசா தெரியல. இன்னைக்கு ஒரே உயிர் தானே அஜித்குமார் அப்படின்ற ஒரே உயிர் தானே Tamilnadu டைய அரசியலை Tamilnadu டைய இந்த கட்சிகளை ஆட்டி படைச்சதில்ல இந்த ஒரு வாரமா. இந்த ஒரு உயிருக்காக கூட நம்ம யோசிக்கிறோமே, இந்த ஆயிரம் குடும்பத்துடைய வாழ்வாதாரம். இன்னொன்னு இவங்க சொல்றதெல்லாம் பாருங்க, ஏர்போர்ட்டு இந்த மாதிரியான கட்டமைப்பு இதெல்லாம் வந்து விளைநிலங்கள்ல வர்றத இவங்க வேற மாதிரி மாத்துறாங்க. அதாவது மற்ற இடங்கள்ல நாங்க மெட்ரோ போடுறோம், நிறைய வீடுகள் அடிப்படுது, சாலைகள் அடிப்படுது, கோயில்கள் அடிப்படுது, இதையெல்லாம் ஒப்பிட்டு இந்த ஏர்போர்ட்டை வந்து அதற்கெல்லாம் Vijay குரல் கொடுப்பாரா அப்படின்னு சரவணன் பேசுறாப்ல. எப்படி மெட்ரோவுக்காக வீடு அடிபடுறதும் நீங்க விளைநிலங்கள் ஏரிகள்ல நீங்க ஏர்போர்ட் ரன்வே போடுறதும் ஒன்னா சார்? என்னங்க சார் உங்க சட்டம் எனக்கு புரியல. நீங்க உங்க கம்பாரிசனை ரொம்ப ராங்கா இருக்கு sir. What bro, wrong bro. அப்படியே இந்த பக்கம் திரும்பணும் அப்படின்னா இந்த பக்கம் முட்டுகள், அதாவது கூட்டணி கட்சிகள் நாங்க இன்டாக்டா இருக்கோம் இன்டாக்டா இருக்கோம்னு சொன்னவங்களுக்குலாம் இன்னைக்கு பாஜக எங்க கூட இல்ல, நாங்க எக்காலத்திலையும் பாஜக திமுகவோட இல்ல அப்படின்னு சொல்றதை உடைச்சதுக்கு அப்புறம் விசிகாவில இருந்து வரவேற்பு, கம்யூனிஸ்ட் கட்சிகள்ல இருந்து வரவேற்பு, காங்கிரஸ் கட்சியில இருந்து வரவேற்பு, இந்த மாதிரி எல்லா கட்சிகளும் இந்த ஒரு தீர்மானத்தை வரவேற்று வாழ்த்து சொல்லியிருக்காங்க. அப்பனா என்ன அர்த்தம்? நீங்க இத்தனை நாளா பூச்சாண்டி காட்டிங்களா பாஜக பூச்சாண்டி, அது இதுக்கப்புறம் எடுபடாதுன்னு அர்த்தம். எனக்கு நான் தெளிவா ஒரு லாஜிக் சொல்றேங்க. பாஜக Tamilnadu ல வர்ற வளர்றதுக்கு முக்கியமான காரணம் திமுகவுடைய இந்த அலங்கோல ஆட்சின்னு நான் சொல்றேன். இதற்கு உதாரணம், நல்ல உதாரணம்னு பாத்தீங்கன்னா சவுக்கு சங்கர். திமுகவுடைய திமுகவை சமூக ஊடகத்துல அவர் ஆதரிச்ச மாதிரி வேற யாரும் ஆதரிக்கல. அவங்க எதிர்கட்சியா இருக்கும்பொழுது அவங்க ஆளுங்கட்சியா வரணும்னு சொல்லி முனைப்பு காட்டி வேலை செஞ்சவர் சவுக்கு சங்கர். அது அவருமே நிறைய இடத்துல சொல்லியிருக்காரு. நம்மளுக்குமே அது வெளிப்படையா தெரியும்னு வச்சுக்கங்களேன். நம்மளுமே பல வருஷமா அவரை பார்த்துக்கிட்டு தான் வந்துகிட்டு இருக்கோம். இத இந்த ஆளுங்கட்சி ஆனதுக்கு அப்புறம் அந்த அரசனுடைய குறைகளை சுட்டி காட்டினா, இல்ல அவருக்கு நடந்த கொடுமைகளை தாங்க முடியாம சிறை சென்று அவர் வீட்டுல மலம் கொட்டி அவங்க அம்மாவை துன்புறுத்தி இவ்வளவு விஷயங்கள் நடந்தது இல்ல. இதனால திமுக மேல வெறுப்பான சவுக்கு சங்கர் இப்ப என்ன பண்றாரு? அதிமுக பாஜக கூட்டணிய கண்மூடித்தனமா ஆதரிக்கிறார். இது எப்படி போச்சு? திமுக ஆதரவாளராக இருந்த Tamilnadu ல மதவாத சக்திகள் வரக்கூடாதுன்னு ஆணித்தரமா இருந்த ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஊடக வெளிச்சம் இருக்கக்கூடிய ஒரு நபரை ரொம்ப அழகா திமுக அடிச்சு பாஜக பக்கம் தள்ளிருச்சு. இப்ப அவரு கண்மூடித்தனமா அதிமுக மூலமாக மறைமுகமா பாஜகவை ஆதரிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இப்படி திமுகவால பாதிக்கப்படக்கூடிய மக்கள் உங்களை வீழ்த்தியே ஆகணும், இவ்வளவு இருமா போட இருக்கக்கூடாது, உங்களை வீழ்த்தியே ஆகணும்ன்றதுக்காக எதிரணி பலமா இருக்கிற அணி பக்கம் போனாங்கன்னா அதிமுகவோ இல்ல பாஜகவோ அங்க வளர்றதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. இந்த லாஜிக் உங்களுக்கு புரியுதா இல்லையா? புதுசா வரவங்க Vijay அண்ணா மாதிரி ஆட்கள் இங்க பலம் பெறும் பொழுது இங்கே துரோகம் செஞ்சு கொண்டிருக்கக்கூடிய திமுகவும் வீழ்த்தப்படும், இங்க மதவாதத்தை கால் ஊன்ற நினைக்கக்கூடிய பாஜகவும் வீழ்த்தப்படும். இந்த ரெண்டுத்தையும் வீழ்த்துறதுக்காக மட்டும்தான் இன்னைக்கு தவெக வந்திருக்கு. ஏதோ தவெக ஓட்டை பிரிக்குது, இங்க வந்து எதிர்கட்சியா கூட வர முடியாதுன்னா நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. மக்கள் ஒவ்வொருத்தரும் மனசுல நினைச்சிட்டான். உண்மையிலேயே நான் ரொம்ப ஸ்ட்ராங்கா நம்புறது தாவேக்காவுடைய மிகப்பெரிய பலமா நம்புறது பெண்கள் வாக்குகளும் இளைஞர்களுடைய வாக்குகளும். இளைஞர்களுடைய வாக்குகள் அது ஆட்டோமேட்டிக்காவே Vijay அண்ணா பக்கம் வந்துடும். ஆனா அவர் வந்து ஒரு இளைஞர், இது வரைக்கும் கம்பேர் பண்ணதுல அவர் ஒரு யங்கா வந்து இங்க வந்திருக்கக்கூடிய ஒரு கரிஸ்மேட்டிக் லீடர்.
அவர் பின்னாடி யங்ஸ்டர்ஸ் போறது யதார்த்தம். ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் பெரியாரை பார்க்கல, அண்ணாவை பார்க்கல, கலைஞரை பார்க்கல, ஜெயலலிதாவை பார்க்கல. இன்னைக்கு ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்களை பாக்குறாங்க. இதற்கு முன்னாடி ஆட்சி செஞ்ச எடப்பாடி அவர்களை பாக்குறாங்க. கூவத்தூர்ல நடந்த கூத்துக்களை எல்லாம் பார்த்துதான் இன்னைக்கு யங்ஸ்டர்ஸ் வந்து இந்த அரசியலை ஒரு அணுகக்கூடிய ஒரு நிலை வந்திருக்கு. இவர்களுக்கு வேற எந்த கொள்கை சித்தாந்தங்களும் தேவையில்லை. அவர்களுக்கு வாக்கு செலுத்துறதுக்கு ஒரு நேர்மையான ஒரு நம்பகத்தன்மை உள்ள ஒரு தலைவன் இருந்தா போதுன்ற ஒரு மனப்பான்மையில தான் இன்னைக்கு இளைஞர்ஸ் இருப்பாங்க. அது தவறு இது சரி அப்படின்றதுக்கெல்லாம் மாற்று கருத்து இல்லை. அதுல வந்து நம்ம விவாதத்துக்குரிய ஒரு விஷயம். ஆனா இந்த பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா நான் சொல்றேன். இன்னொரு பக்கம் பெண்கள் வாக்குன்னு சொன்னேன் இல்லையா, அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் தொடர்ந்து ஜெயிக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இந்த பெண்கள் ஓட்டு. இந்த பெண்கள் ஓட்டு என்னதான் திமுக எங்க பக்கம் இருக்கு எங்க பக்கம் இருக்குன்னு இன்னைக்கு மாறு தட்டிக்கிட்டாலும் ஜெயலலிதா அவர்கள் ஆட்சியை பிடிக்கிறதுக்கும் அந்த ஆட்சியை இரண்டாவது முறையாக தக்க வைக்கிறதுக்கும் உறுதுணையாக இருந்தது பெண்கள் வாக்கு. இந்த பெண்கள் வாக்கு ஒரு மைண்ட் செட் என்ன இருக்கும் அப்படின்னா, ஒவ்வொரு பெண்களும் ஒரு ஒரு குடும்ப பெண்ணா இருக்கட்டும், வேலைக்கு போறவர்களா இருக்கட்டும், இல்லைன்னா வந்து மற்றவர்களால் ஒடுக்கப்படக்கூடிய பெண்களா இருக்கட்டும், ஜெயலலிதா போன்ற ஒரு ஆளுமையை பார்க்கும்பொழுது தன்னை ஜெயலலிதாவை நினைச்சுக்கோங்க. தான் தான் ஜெயலலிதா. அந்த அம்மையார் வந்து ஒரு ஒரு ஆளுமை மிக்க ஒரு ஒரு கெத்தான ஒரு சிங்க பெண்ணா வந்து நடந்து வரும்பொழுது தன்னை ஜெயலலிதாவை நினைச்சுக்குவாங்க. என்னதான் சொன்னாலும் வீட்டுக்காரர் ஜெயலலிதா அவர்களுக்கு வாக்குகளை ரெட்டை இலையில போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்ப அந்த ஆளுமை இல்லை. அதே பெண்களுடைய மனப்பான்மை தான் வீட்டு பையனா நினைக்கக்கூடிய Vijay அண்ணாவுக்கு தானா மாறுது. ஏன்னா திமுக இங்க என்ன சொல்றாங்க, நாங்க ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை கொடுத்தோம், இதுவே எங்களுக்கு பெரிய விஷயம்ன்றாங்க. கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி பேருக்கு நீங்க கொடுத்துருக்கீங்க. மொத்தம் ஒன்றரை கோடி குடும்ப அட்டைகளுக்கு கொடுத்துருக்கீங்க. இந்த ஒன்றரை கோடி குடும்ப அட்டைதாரர்களும் உங்களுக்கு வாக்கு செலுத்துவாங்களான்றதுலயே உத்தரவாதம் கிடையாது. ஆனா இந்த ஒன்றரை கோடியை தாண்டி இங்க இருக்கக்கூடிய மிச்சம் இருக்குல்ல, மிச்சம் ஒரு ஒரு கோடி ரேஷன் கார்டு இருக்குல்ல, அந்த ஒரு கோடி குடும்பங்களும் உங்களுக்கு வாக்கு செலுத்துவாங்கன்னு நினைக்கிறீங்க? உங்களுக்கு எதிராக வாக்கு செலுத்துறதுக்கு நூறு சதவீதம் வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம பெண்களுடைய மனப்பான்மையில தான் வீட்டு பிள்ளையா நினைக்கிறவனுக்கு ஓட்டு போடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது அப்படி நினைக்கக்கூடிய அளவுக்கு திமுகவுல இன்னைக்கு ஆளுமை இல்லை. தான் வீட்டு பிள்ளையா நினைக்கக்கூடிய, எளிமையா தம் தன்னால் அணுக முடியும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மனப்பான்மையுடைய தலைவர்கள் இங்க கிடையாது. உதய உதயநிதியை வந்து அப்படி அவங்க பார்க்கல. அவங்க ராஜா வீட்டு கண்ணுக்குட்டியா தான் இன்னும் உதயநிதியை பாக்குறாங்க. Vijay அண்ணாவா அப்படி இல்லை. சினிமாக்கள்ல பார்த்தாங்க, சினிமாக்கள்ல ரசிச்சாங்களோ இல்லையோ, ஆனா இன்னைக்கு அரசியல் தலைவரா இந்த களத்துல பார்க்கும்போது அவங்கள ரொம்பவுமே விரும்புறாங்க. பெண்கள் எல்லா வயதினரும், நீங்க இளைய இளைய பெண்கள், வயதானவர்கள், எந்த கேட்டகரி எடுத்தாலும் பெண்களுடைய வாக்குகள் ஒட்டுமொத்தமா இந்த பக்கம் வருது அப்படின்னு மாற்று கருத்து இல்லாம சொல்ல முடியும். ஸோ இந்த மாதிரியான பல கேட்டகரிஸ்ல வந்து அவருக்கான வாக்குகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒன்னா சேருது. அடிச்சு சொல்றேன், ஒன்றரை கோடி வாக்குகளை இப்ப அவர் கையில வச்சிருக்காரு. இன்னும் ஆக்டிவிட்டியை ஸ்டார்ட் பண்ணல.
இன்னைக்கு பேசின பேச்சுக்கே தலைமைச் செயலகம் அலறுது. ஐயையோ, இந்த ஆளுக்கு நாம போராட்டம் பண்றதுக்கு அனுமதி கொடுக்காம அலக்கழிச்சோம் அப்படின்னா நேரா தலைமைச் செயலகத்துக்குள்ளேயே பூந்துருவார் போலியே அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு பதட்டத்துல இருக்காங்கல்ல. இதெல்லாம் காலப்போக்குல மாறும். இந்த ஒன்றரை கோடி நான் சொல்றேன் இல்லையா, கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி உறுப்பினர்கள் சேர்ந்துட்டாங்க. இப்ப நான்லாம் பாத்தீங்கன்னா உறுப்பினரா சேரல தாவேக்காவில, ஆனா நான் ஓட்டு போட மாட்டேனா? இல்ல என் குடும்பத்துல இருக்கிறவங்க தாவேக்கால உறுப்பினரா சேரல, அவங்க ஓட்டு போட மாட்டாங்களா? இந்த மாதிரி உறுப்பினரா சேர்ந்தவர்கள் ஓட்டு போடுவாங்களா அப்படின்னு கேக்குறாங்க. ஏங்க, ஒரு ஆப்ல போய் பதினஞ்சு இருபது நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணி அவனுடைய ஓட்டர் ஐடி எல்லாம் எடுத்து டேட்டாவை என்ட்ரி பண்ணி ஓடிபி போட்டு இவ்வளவு ப்ராசஸை உட்காந்து பண்றவன் ஓட்டு போய் போட மாட்டான். ஒரு பத்து நிமிஷம் வேலை வரிசையில் நின்று ஓட்டு போடுறது. பத்து லட்சத்துக்கும் மேற்பட்டவர்கள் மாநாட்டுல கலந்துக்கிட்டாங்க. எங்கெங்கேயோ இருந்து செலவு பண்ணி அவ்வளவு கூட்டம் நெரிசல்ல தண்ணி இல்லாம சாப்பாடு இல்லாம வெயில்ல கஷ்டப்பட்டு அங்க நிக்கிறவன் ஓட்டு போட மாட்டான். கோயம்புத்தூர் கூட்டத்துக்கு வந்த கூட்டத்தை பாத்தீங்களா? கோயம்புத்தூர்ல ஏர்போர்ட்ல, மதுரையில ஏர்போர்ட்ல வந்த கூட்டத்தை பாத்தீங்களா? இந்த கூட்டமெல்லாம் ஓட்டா மாறுமா? ரசிகர்கள்லாம் ஓட்டா மாறுமா? வேற யார் ஓட்டா மாறுவா? இந்த கூட்டமெல்லாம் எவ்வளவோ தான் கை காசை செலவு பண்ணி, நீங்க காசு கொடுத்து கூட்டு வரீங்களா அந்த மாதிரி எல்லாம் இல்ல, தான் கை காசை செலவு பண்ணி அவனுடைய நேரத்தை இங்க செலவு பண்ணி இந்த முகத்தை பார்க்க வரவன் இவர் ஆட்சியில உக்கார வைக்கணும்னு நினைச்சு ஓட்டு போட மாட்டான். நீங்க என்ன வேணா சொல்லுங்க பாஸ், சித்தாந்தம் இல்ல, கொள்கை இல்ல, இவர் கோட்பாடு இல்ல, இவர் அனுபவம் இல்ல, நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க. இங்க அதிகாரிகளை சரியாக வழிநடத்தக்கூடிய நிர்வாக திறன், நிர்வாக நேர்மை இருக்கிறவ ஒரு தலைவன் இங்க வந்து ஆட்சியில உக்காந்தான் அப்படின்னா நிர்வாகம் சரியா நடக்கும். நம்ம இன்னைக்கு ஆட்சி செய்யற முதல்வருக்கு எல்லாமே தெரியுமா சொல்லுங்களேன்? எல்லாமே தெரியுமா? தெரியாது. அவருக்கு என்ன தெரியுன்றது நம்மளுக்கு தெரியும், நம்ம அதை பேச வேணாம். அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது முன்னாடி வரைக்கும் ஸ்டாலின் அவர்களை ஒரு வார்த்தை சொல்லி சொல்லுவார், அதை நம்ம சொல்ல வேண்டாம். ஆனா அதுதான் உண்மைன்ற மாதிரி தான் இன்னைக்கு ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. அவர் முன்னிலேயே தீர்க்கதரிசி தான். மேபி அவர் ராமதாஸ் அவர்கள் சொல்லி கொடுத்தாரா என்னன்னு தெரியல. வைகோ அவர்களும் பல முறை சொல்லியிருக்காரு இதை. திமுகவுக்கு எதிரணியில இருக்கிற வரைக்கும் வைகோ அவர்கள் திரும்ப திரும்ப இந்த விஷயத்த சொல்லுவாரு, இவர் திறனற்றவர் அப்படின்னு சொல்லி. இந்த ஆட்சியை கொடுத்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது, இன்னமும் அவரை மேக்கப் பண்ணி மேட்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏங்க வீட்டுல லுங்கி கட்டி டிஷர்ட் போட்டு சார் நீங்க வந்து இந்த வீடியோ கால் பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஷூட்டிங் எடுக்கிறாங்க. ஆஹ் நீங்க ஒரு ஆடியோ கால் பேசுறீங்க, ஒரு ஒரு மகனை இறந்த ஒரு தாய்கிட்ட நீங்க ஆடியோ கால் பேசுறீங்க, அந்த ஆடியோ கால் லவுட் ஸ்பீக்கர்ல போட்டு அது எல்லாருக்கும் கேட்கணுன்ற மாதிரி ஷூட்டிங் பண்றீங்க. இதெல்லாம் ஸ்கிரிப்ட் தானே. ஏன் நம்ம செந்தில் பாலாஜி அரெஸ்ட் பண்ணும்போது சீண்டிப்பார் தொட்டுப்பார் அப்படின்லாம் வீடியோ போட்டீங்களா? இப்ப ஏன் வீடியோ போடல? இளைஞர்கள் எல்லாம் பிள்ளைகள் எல்லாம் என்ன அப்பான்னு சொல்லி கூப்பிடுறாங்க, எனக்கு ஆனந்தமா இருக்குன்னு வீடியோ போட்டீங்களே, ஏன் இதுக்கு வீடியோ போடல? இது உங்க ஆட்சியில் நடந்த தவறு. எப்படி இங்க நல்லது நடந்தா தன்னுடைய ஸ்டிக்கரை போட்டு இது திராவிட மாடல்னு சொல்றீங்களோ, அந்த மாதிரி இந்த மாதிரி கொடுமைகள் நடந்தா இதுதான் திராவிட மாடல், அங்கேயும் ஸ்டிக்கரை ஒட்டுங்க. தவறுகளுக்கு பொறுப்பேற்றுக்குங்க, தவறுகளை திருத்திக்குங்க, நல்லாட்சி கொடுக்க முயற்சி பண்ணுங்க. அடுத்த ஒரு வருஷத்துக்காவது இந்த மக்களை உயிரோடு வச்சிருங்க. இன்னும் வரவிருக்கும் கலவரங்களை சந்திக்க தயாரா இருங்க. தவெக சரவடி ஆரம்பிச்சிருச்சுன்னே சொல்லலாம். அதுல முதல் படியா இந்த செயற்குழு ஏற்க ஏற்றப்பட்ட தீர்மானங்கள், பல தீர்மானங்கள் விளை நிலங்கள், விவசாயிகள் அவருடைய விளை பொருட்களை முன்னிறுத்தி இருக்கு. பல தீர்மானங்கள் இங்க கூட்டணி கட்சிகளை பத்தி தாவேக்கானுடைய கூட்டணி நிலைப்பாடுகளை தெளிவுபடுத்துற மாதிரி இருக்கு. இது தவெக கேடர்ஸ்க்கு ஒரு தெளிவை கொடுத்துருக்கோம் நம்புறோம். என்னடா எல்லாரும் சொல்றாங்க, ஏதோ டிவியில உட்காந்து பேசுறாங்க, ஒருவேளை உண்மையா இருக்குமோ அப்படின்னு டவுட் வர அளவுக்கு நிறைய பேர் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லி அடிச்சு தவிடுபடி ஆக்குற மாதிரி இன்னைக்கு ஒரு மீட்டிங்ல ஒரு சரவடியா இருந்திருக்கு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இது இதை பத்தி தான் அடுத்த பத்து பதினோரு மாசங்கள் டிபேட்ஸ் போக போகுது. Vijay நான் என்ன பண்ண போறான்றதுதான் அரசியல் மாற்றங்கள் நடக்க போகுது. ஸோ தொடர்ந்து பார்ப்போம். இந்த ப இந்த காணொலியை பத்தினா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. நன்றி. நான் உங்க Vellore NKR.